வணக்கம். நில ஒளியில் உன் நினைவுகள் மறப்பேனே, இல்லை நினைப்பேனே. பௌர்ணமியாய் உன் முகம் காண பேரழகியாய் உனைக் கண்டு திளைப்பேனா, இல்லை திகைப்பேனா? இரவென்றால்தான் நீ வருவாயா? இன்பங்கள் நான் தர தினமும் மகிழ்வாயா? உன்னை விட யாருமில்லை எனக்காக, எனதன்பில் தினம் மகிழ்ந்திடனும் அதற்காக. நீலவானில் வீடு கட்டி நிலவொளியில் நீ மறைய பகலாக நான் வருவேன். உன்னை தொட விண்ணை தொட மேகங்களும் அது மறையும். உன் கண் அசைவில் தொலைந்திடவா, உன் கண் இமையில் மறைந்திடவா? என்னுள் உனை காண்பேன் தினம் தினம், உனதன்பில் மகிழும் என் மனம். உன்னோடு நான் பழகியும் நினைவுகள் நெஞ்சிலே, காலங்கள் கைகூடினால் மகிழ்ந்திடும் மனம் கனவிலே. பகலென்றால் உருமாறி சூரியனாய் சுட்டெரிக்கின்றாய், இரவென்றால் நிலவாகி என்னுள் மகிழ்கின்றாய். மார்கழியில் குளிர் தந்தாய், பௌர்ணமியில் ஒளி தந்தாய், தேய்பிறை கொண்டதும் வளர்பிறை தந்ததும் மனம் மகிழ்ந்திடவே. தினம் வளர்பிறையாய் கவி நிலவாய் மகிழ்வோம், நலம் பெறுவோம். கவிவரிகள் கவிஞர் புல்லாவளி சு மாணிக்கம் அவர்கள்.